வந்திருக்க ப்ரெஸ் மீடியா பிப்பிள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி மறுபடியும் உங்க எல்லாருமே பார்க்கறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் எனக்கு கொஞ்சம் பதட்டமாக இருக்குது நான் வந்து அந்த பதட்டத்தோடைய ஏதாவது பேர் எதாவது விட்டுட்டேன்னா தயவு செஞ்சு மன்னிச்சிக்கோங்க எங்கள் படத்தை சப்போர்ட் பண் சப்போர்ட் பண்ணுறதுக்காக வந்திருக்கிற டிரெக்டர்ஸ் சப்போர்ட்டர்ஸ் எல்லா எல்லாத்துக்குமே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தேங்க்யூ ப்ரொடக்ஷன் டீம் எனக்கு இந்த ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இந்த படத்தில் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி ஹரி சார் கோமலா மேம் அண்ட் யோஷுவா யோஷுவா ஜோஷுவா ஜோஷுவா யோஷுவா வந்துட்டு ஒரு வித்தியாசமான ஒரு நபர் கோமலா சார் நாங்கள் ஹரி மேம்னாங்க ஸோ அவரே வந்து ஒரு பதட்டத்தில் தான் பேசிட்டு இருந்தாங்க எனக்கு அ கேரக்டர் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி ரோஷோ நான் வந்து அந்த கேரக்டரை நீங்க நினைச்ச மாதிரி டெலிவர் பண்ணியிருக்கேன் நினைக்கிறேன் நம்புறேன் தேங்க்யூ சோ மச் அண்ட் ஹரி லிஜோ லிஜோ மோல் லிஜோ லிஜோ அவங்க கூட ஸ்கிரீன் ஸ்பேஸ் ஷேர் பண்றதே எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு நிறைய இடத்துல அவங்க ரெண்டு பேரோட ஆக்டிங் பார்த்து நானே வந்து வியந்து பார்த்திருக்கேன் லிஜோவோட நிறைய ரொம்ப எமோஷனான எல்லாமே வந்து அவங்க கிட்ட இருந்து அத்மர் பண்ணியிருக்காங்க பண்ணும்போது ஸோ சோ உங்க ரெண்டு பேரு கூட ஸ்கிரீன் ஷேர் பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷம் அண்ட் யுகபாரதி சார் தேங்க்யூ ஸோ மச் தான் இந்த சாங் நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன் பார்க்கும் போதே ரொம்ப அழகா இருந்தது அண்ட் படத்தில் வந்து டைலாக்ஸ் எல்லாமே வந்து அவ்வளோ அழகாக இருந்ததுக்கு காரணம் சார் தான் ஸோ தேங்க்யூ ஸோ மச் சார் அண்ட் கேமராமேன் சார் சார் காத்து வராயின் காத்து வர் சார் சார் தேங்க்யூ ஸோ மச் ரொம்ப ஒரு மாதிரி பொய்டிக்கலாக இருக்கும் படம் அதுக்கு மெயின் ரீசன் வந்து சார் தான் நிறைய இடத்துல விஷுவல்ஸ் எல்லாமே ரொம்ப அழகாக இருந்தது அவ்வளோ அழகாக காமிச்சதுக்கும் காரணம் சார் தான் ஸோ தேங்க்யூ சார் அண்ட் எனக்கு எனக்கு ரொம்ப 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 எதுக்குன்னு தெரியல பதட்டமாக இருக்குது ஸோ இந்த ஒர்க் பண்ண எல்லா நன்றி மார்ச் செவன்த் படம் ரிலீஸ் ஆகுது நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக படம் பார்க்கணும் பார்த்துட்டு உங்களோட சப்போர்ட் ப்ரீவியஸ் படங்களுக்கு கொடுத்த மாதிரி இந்த படத்துக்கு உங்கள் சப்போர்ட் கொடுங்க சப்போர்ட் கொடுங்க தேங்க்யூ அடுத்து நான்